பிரியமானவர்களே, கர்த்தர் நல்லவர். இந்த நாள் கர்த்தர் உண்டு பண்ணின நாள். இதுல நாம் களி கூர்ந்து மகிழ்வோம். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால இந்த நல்ல சத்தியங்களை கேட்கும்படியாக நான் உங்க ஒவ்வொருத்தரையும் வாழ்த்தி ஆசீர்வதிக்கிறேன். கர்த்தர் நல்லவர். பிரியமானவர்களே, இன்றைக்கும் கூட நாம் சத்தியத்துக்குள்ள போகலாம். ரெண்டு ராஜாக்கள் நான்காவது அதிகாரம். ரெண்டு ராஜாக்கள் நாலாவது அதிகாரம் பாருங்க. இங்க ஒரு விதவை பெண்மணி தன்னுடைய கஷ்டம் பஞ்ச காலத்துல தன்னுடைய கணவன் அவ்வளோ கடன்ல விட்டுட்டு இறந்து போயிட்டாரு. ரெண்டு மகன்களையும் அடிமை. அந்த காலத்துல எல்லாம் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, கடனை கட்ட முடியலன்னா பிள்ளைகளை அடிமைகளா தூக்கிட்டு போயிடுவாங்க பாருங்க. அந்த காலகட்டத்துல இந்த விதவை ஸ்திரீ எலிசா தீர்க்கதரிசி கிட்ட வந்திருக்கா. வரும்பொழுது அவர் சொன்ன ஆலோசனை எப்படி அவளை ஒரு கடன் இல்லாத ஒரு பெரிய எண்ணெய் வியாபாரியாக மாறினாள் அப்படிங்கிற சத்தியத்தை தான் இன்றைக்கு நாம் அறிந்து கொள்ள போறோம். இதன் மூலம் நம்மளுக்கு என்ன சத்தியம், நம்ம எப்படி கடன் இல்லாத ஒரு நல்ல வாழ்க்கை வாழ முடியும் அப்படிங்கிறது தான் இன்றைக்கு நாம் கற்றுக்கொள்ள போறோம். பிரியமானவர்களே, ரெண்டு ராஜாக்கள் நான்காவது அதிகாரம். எப்பொழுதும் நான் சொல்ற இந்த வசனங்களை நீங்க வேதத்தை எடுத்து வைத்து படிக்கும்போது தான் அது உங்களுக்கு பிரயோஜனமா இருக்கும் பாருங்க. காதுல கேட்கறதோட நின்று விடாதபடி இந்த வசனங்களை எடுத்து படித்து நீங்க தியானம் பண்ணும் பொழுது உங்களோடு கூட கர்த்தர் பேசுவார், இடைப்படுவார், உங்களுக்கான ஆலோசனைகளை அவர் கொடுப்பார். அப்பதான் வாழ்க்கையில நீங்க எப்படி ஒரு ஜெயமுள்ள வாழ்க்கையை வாழ முடியும் அப்படிங்கிற ஆலோசனைகளை கர்த்தரிடத்திலிருந்து அவருடைய வார்த்தையின் மூலமாக நீங்கள் கற்றுக்கொள்வீர்கள். ரெண்டு ராஜாக்கள் நாலாவது அதிகாரம் முதல் வசனத்திலிருந்து வாசிக்கிறேன். தீர்க்கதரிசிகளுடைய புத்திரரில் ஒருவனுக்கு மனைவியாயிருந்த ஒரு ஸ்திரீ எலிசாவை பார்த்து, உமது அடியாராகிய என் புருஷன் இறந்து போனான், உமது அடியான் கர்த்தருக்கு பயந்து நடந்தான் என்பதை அறிவீர். கடன் கொடுத்தவன் இப்போது என் இரண்டு குமாரரையும் தனக்கு அடிமைகளாக்கி கொள்ள வந்தான் என்றாள். ரெண்டு பசங்களையும் அடிமைகளா கொண்டு போறதுக்கு கடங்காரங்க வந்திருக்காங்க, கடன் கொடுத்தவங்க வந்திருக்காங்க அப்படின்னு சொல்லி இந்த ஸ்திரீ எலிசா தீர்க்கதரிசிகிட்ட சொல்றா பாருங்க. அந்த நேரத்துல எலிசா தீர்க்கதரிசி சொல்றாரு, உன் கையில என்னம்மா வச்சிருக்க? பிரியமானவர்களே, இன்றைக்கு உங்க கையில என்ன வச்சிருக்கீங்க? அதை வைத்து கர்த்தர் என்ன செய்ய சொல்லுகிறாரோ அதை செய்யுங்க. அவர் உங்களுக்கு ஆலோசனைகளை கொடுப்பார். இங்க இந்த ஸ்திரீக்கு பாருங்க, எலிசா தீர்க்கதரிசி என்ன சொன்னாருன்னு பார்க்கலாம். எலிசா அவளை நோக்கி, நான் உனக்கு என்ன செய்ய வேண்டும்? வீட்டில் உன்னிடத்தில் என்ன இருக்கிறது சொல் என்றான். அதற்கு அவள், ஒரு குடம் எண்ணெய் அல்லாமல் உமது அடியாளுடைய வீட்டில் வேறொன்றும் இல்லை என்றாள். எங்கிட்ட ஒரு குடம் எண்ணெய் இருக்கு, அதுக்கு மேல எங்கிட்ட ஒன்றும் இல்லை அப்படின்னு சொல்லி சொல்றா.
அப்ப பாருங்க, ஒரு குடம் எண்ணெய் இருக்கு, இதை வச்சு நீ பெரிய ஆள் ஆயிரலாம் அப்படின்னு சொல்லி எலிசா தீர்க்கதரிசி ஆலோசனை கொடுக்குறாரு. என்னன்னா, எம்மா நீ உன் பசங்களை கூட்டிட்டு போய் பக்கத்துல எல்லா வீடுகள்லையும் போய் அவங்க கிட்ட இருக்கிற வெறும் பாத்திரங்களை எல்லாம் வாங்கிட்டு கொண் உன் வீட்டுல வச்சு கதவை பூட்டிக்கிட்டு அந்த எண்ணெய் எடுத்து ஒவ்வொரு பாத்திரமா ஊத்து அப்படின்னு சொல்லி ஆலோசனை கொடுக்குறாரு. இது ஒரு ஃபர்ஸ்ட் ஸ்டெப். அதே மாதிரி இந்த ஸ்திரீ தன்னுடைய பசங்களை அனுப்பிச்சு எல்லா வெறும் பாத்திரங்களையும் வாங்கி தன்னுடைய வீட்டுக்குள்ள வச்சு கதவை பூட்டிட்டு இந்த எண்ணெய் எடுத்து ஊத்த தொடங்குறா பாருங்க. ஊத்துறா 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 ஊத்திட்டே இருக்கா, எல்லா பாத்திரமும் நிறைஞ்சிருச்சு. அப்போ எலிசா தீர்க்கதரிசிட்ட ஆள் அனுப்பி சொல்றா, எல்லா பாத்திரமும் நிறைஞ்சிருச்சுன்னு, இன்னும் பாத்திரங்களை வெறும் பாத்திரங்களை வாங்கி ஊத்துங்கங்கும்போது இந்த பசங்க வந்து சொல்றாங்க, இல்லம்மா இனி பாத்திரங்களே இல்லைன்னு. பிரியமானவர்களே, வாழ்க்கையில நாம் ஒன்றை கற்றுக்கொள்ள வேண்டும். இல்லை என்கிற வார்த்தையை நம்ம சொல்லாம இருக்க பழகிக்கணும். பாருங்க, எங்க வீட்டுல எண்ணெய் தீந்துருச்சு, அரிசி தீந்துருச்சு, பணம் இல்லை, இது காலியாயிருச்சு, அது காலியாயிருச்சு, அந்த மாதிரி சொல்லாம எங்களுக்கு இது வாங்க வேண்டி இருக்கு, இது தேவை இருக்கு, இதற்காக நான் கர்த்தரை விசுவாசித்து கொண்டிருக்கிறேன், அந்த மாதிரி நம்மளுடைய வார்த்தைகள் மாற வேண்டும். பாருங்க, இல்லைங்கிற வார்த்தையை நம்ம சொல்லிக்கிட்டே இருந்தோம்னா அது இல்லாம போயிடும். இந்த பசங்க வந்து சொல்றாங்க இல்லைன்னு சொன்ன உடனே அங்க என்ன நின்று போச்சு பாருங்க. அந்த வார்த்தையை நம்ம வாசிக்கலாம். ரெண்டு ராஜாக்கள் நாலாவது அதிகாரம் அஞ்சாவது வசனத்துல இருந்து வாசிக்கிறேன். அவள் அவனிடத்திலிருந்து போய் தன் பிள்ளைகளுடன் கதவை பூட்டி கொண்டு இவர்கள் பாத்திரங்களை அவளிடத்தில் கொடுக்க அவள் அவைகளில் வார்த்தாள். அந்த பாத்திரங்கள் நிறைந்த பின் அவள் தன் மகன் ஒருவனை நோக்கி, இன்னும் ஒரு பாத்திரம் கொண்டு வா என்றாள். அதற்கு அவன், வேறே பாத்திரம் இல்லை என்றான். அப்பொழுது எண்ணெய் நின்று போயிற்று. இல்லைன்னு சொன்ன உடனே எண்ணெய் நின்று போச்சு பாருங்க. அப்போ தேவனுடைய மனுஷனுக்கு சொல்லி அனுப்புறாங்க. அவள் போய், ஏழாவது வசனம், அவள் போய் தேவனுடைய மனுஷனுக்கு அதை அறிவித்தாள். அப்பொழுது அவன், நீ போய் அந்த எண்ணெயை விற்று உன் கடனை தீர்த்து மீந்ததை கொண்டு நீயும் உன் பிள்ளைகளும் ஜீவனம் பண்ணுங்கள் என்றான். இப்போ இந்த எண்ணெயெல்லாம் கொண்டு போய் நீ வித்து உன் கடனை எல்லாம் தீர்த்து நீங்க வாழ்க்கை நடத்துங்க அப்படின்னு சொல்லி எலிசா தீர்க்கதரிசி ஆலோசனை கொடுக்குறா. பாருங்க, இது ஒரு இயற்கைக்கு அப்பாற்பட்ட ஒரு சூப்பர் நேச்சுரல் காரியம் பாருங்க. இது விசுவாசத்துல அவ செஞ்சா. ஒருவேளை இவளுக்கு அந்த விசுவாசம் இல்லை அப்படின்னா ஒண்ணு ஊத்துறோன்னே அது என்ன நின்று போயிருக்கு, இது என்ன, இது இந்த இந்த எண்ணெயும் கொண்டு போய் மற்றவங்க பாத்திரத்துல ஊத்தி இவ என்ன வேணா நினைச்சிருக்கலாம். ஆனா விசுவாசத்தோடு தீர்க்கதரிசி என்ன சொன்னாரோ அதை வந்து செய்யறா பாருங்க. செய்யும் பொழுது அந்த பாத்திரங்கள் எல்லாம் நிறைஞ்சது பாருங்க. கதவை பூட்டிக்கிட்டு தீர்க்கதரிசி எப்படி சொன்னாரோ அதே மாதிரி வந்து செய்யறா. செய்யும் பொழுது எல்லா பாத்திரங்களும் நிறைஞ்சது. அவ எப்ப இல்லைன்னு பசங்க சொல்றாங்களோ அப்பதான் அந்த எண்ணெய் நின்னு போச்சு பாருங்க. பிரியமானவர்களே, இந்த ஆழமான சத்தியத்தை நாம் கற்றுக்கொள்ள வேண்டும். கர்த்தருடைய தீர்க்கதரிசிகளை நம்புங்கள், அப்பொழுது சித்தி பெறுவீர்கள் என்று கர்த்தருடைய வார்த்தை சொல்லுகிறது பாருங்க. அவ்வளோ கஷ்டத்துல தீர்க்கதரிசி கிட்ட போறா. அவர் ஒரு ஆலோசனையை கொடுக்கும் பொழுது அதன்படி வந்து செய்யும் பொழுது இவளுக்கு அப்படியாக பாருங்க அவ்வளோ கடன்களையும் கட்டி முடிக்கிறதுக்கான கிருபை கர்த்தரிடத்திலிருந்து பெற்றுக்கொண்டார். இந்த சத்தியத்தின் இந்த பழைய ஏற்பாட்டு இந்த உண்மை சம்பவங்கள் எல்லாம் நமக்கு புதிய ஏற்பாட்டுல நிழலா இருக்குது பாருங்க. இவைகளை கொண்டு நம்ம வாழ்க்கையில எப்படி கற்றுக்கொள்றது, இன்றைய ஜீவியத்துக்கு இந்த இன்சிடென்ட்டை எப்படி நம்ம எடுத்துக்கொள்றது அப்படின்னா, இன்றைக்கு நமக்கு அநேக வாக்குத்தத்தங்கள் கொடுக்கப்படுகிறது, கர்த்தருடைய வார்த்தைகள் போதிக்கப்படுகிறது. நான் ஒவ்வொரு நாளும் எவ்வளோ வாக்குத்தத்தங்களை சொல்றேன். இந்த வாக்குத்தத்தங்களை நீங்க எடுத்து நீங்க படித்து உங்க வாயினால் இந்த வார்த்தைகளை அறிக்கை பண்ணும் பொழுது உங்க வாழ்க்கையிலையும் இப்படிப்பட்ட இயற்கைக்கு அப்பாற்பட்ட அதிசயங்களை பார்ப்பீங்க. கர்த்தர் எப்படி வேணா செய்வார். நேற்றைய தினத்துல பார்த்தோம், நீங்க காற்றையும் காண மாட்டீர்கள், மழையும் காண மாட்டீர்கள், ஆனாலும் நீங்களும் உங்கள் மிருக ஜீவன்களும் ஆடு மாடுகளும் குடிக்கும்படிக்கு தேசம் தண்ணீர்னால நிரப்பப்படும், உங்க வாய்க்கால்கள் எல்லாம் நிரப்பப்படும் அப்படின்னு சொல்லி நம்ம பார்த்தோம். அதே மாதிரி நடந்தது பாருங்க. இந்த நாட்கள்லையும் இப்படிப்பட்ட வார்த்தைகள் நமக்கு கொடுக்கப்படும் பொழுது விசுவாசத்தோடு கூட இந்த வார்த்தைகளை நீங்க அறிக்கை பண்ணி, நீயோ கடன் வாங்காதிருப்பாய், அநேகம் ஜாதிகளுக்கு கடன் கொடுப்பாய் என்று கர்த்தருடைய வார்த்தை சொல்லுகிறது. இப்படிப்பட்ட வார்த்தைகளை நீங்க ஒவ்வொரு நாளும் அறிக்கை பண்ணி, கர்த்தாவே நீர் இப்படி சொல்லி இருக்கிறீர், பழைய ஏற்பாட்டு காலத்துல எவ்வளோ அதிசயங்களையும் அற்புதங்களையும் செய்திருக்கீங்க பாருங்க. எரிகோ மதில் எப்படி விழுந்தது, ஒவ்வொரு நாளும் இதை நம்ம படிக்கிறோம். க ஜன இஸ்ரவேலர் கையில ஒரு ஆயுதம் இல்லாம இருந்தது. கர்த்தரை துதித்து கொண்டு ஆறு நாள் அமைதியா அந்த எரிகோ மதில சுத்துனாங்க. ஏழாவது நாள் ஏழாவது முறை சுத்தும் போதுதான் ஆர்ப்பரிக்கிறாங்க. அப்படி ஆர்ப்பரிக்கும் பொழுது ஒரு கீறல் கூட இல்லாதிருந்த அந்த எரிகோ மதில், அவ்வளோ பெரிய மதில், அது விழுந்து தரைமட்டமானது பாருங்க. இதெல்லாம் இயற்கைக்கு அப்பாற்பட்ட காரியங்கள். இஸ்ரவேலர் கையில ஒரு ஆயுதம் கூட இல்லை, அவங்க வச்சு கடப்பாறையை வச்சு இடிக்கல, அது தானா விழுந்து போச்சு. பிரியமானவர்களே, இன்றைக்கு இப்படிப்பட்ட தேவன் இன்றும் நம்மோடு கூட வாழ்ந்து கொண்டிருக்கிறார். அவர் நேற்றும் இன்றும் என்றும் மாறாதவர். அவர் பழைய ஏற்பாட்டு காலத்துல எப்படி இருந்தாரோ இருக்கிறவராகவே இருக்கிறேன் என்று சொன்னவர் உங்களோடு கூட இருக்கிறார். அவர் சொன்ன சொல் தவறாதவர். வாக்குத்தத்தம் பண்ணின தேவன் அவர் உண்மையுள்ளவர், அவர் வாக்கு மாறாதவர். இந்த நாள்ல இப்படிப்பட்ட அதிசயங்கள் அற்புதங்கள் உங்களுக்கும் நடக்க வேண்டும் என்றால் நீங்க கர்த்தருடைய வார்த்தைகளை எடுத்து கருத்தாக படித்து பழைய ஏற்பாடை வைத்து புலி புதிய ஏற்பாடை வைத்து நீங்க ரெண்டையும் வைத்து வாக்குத்தத்தங்களை எடுத்து உங்க வாயில வச்சு அறிக்கை பண்ணி விசுவாசிக்கும் பொழுது நிச்சயமாகவே உங்க வாழ்க்கையில அதிசயங்களும் அற்புதங்களும் நடக்கும். உங்க குடும்ப ஜீவியம் ஒரு வெற்றிகரமான ஜீவியமாய் அமையும் என்பதுல சந்தேகமே இல்லை பிரியமானவர்களே. இந்த நாள்ல இப்படிப்பட்ட வாக்குத்தத்தங்களை எடுத்து உங்க வாழ்க்கையில நீங்க பின்பற்றுங்க. நிச்சயமாகவே ஒரு கடன் இல்லாத வாழ்க்கைக்குள்ள வாழுவீர்கள். புதிய புதிய கதவுகளை அவர் திறப்பார். உங்களுக்கே ஆச்சரியமா இருக்கும், எப்படி இந்த காரியம் நடந்தது அப்படின்னு சொல்லி. இது கர்த்தரின் பார்வைக்கு அற்ப காரியம் பிரியமானவர்களே. இல்லைன்ற வார்த்தையை சொல்லாதீங்க. அவர் இருக்கிறேன் என்று சொன்னவர் உங்களோடு கூட இருக்கிறார். இல்லைங்கிற வார்த்தையை விட்டுட்டு இருக்கிறேன் என்று சொன்ன கர்த்தரை பற்றி பிடித்து கொள்ளுங்கள். கர்த்தர் நல்லவர், அவரை துதியுங்கள், அவர் கிருபை என்றும் உள்ளது. ஆமென், ஆமென், ஆமென்.